அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முடிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொடங்கக்கூடிய நிலையில் இருக்குங்க. இந்த நேரத்தில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்னென்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். குறிப்பாக இந்த கடகம் ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது, நீங்கள் எந்த விஷயத்தில் தைரியமாக இருக்கணும், உங்களுக்கு அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் இருக்கா, சுபகாரியம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, நீங்கள் நில புலன் இதெல்லாம் வாங்குறீங்க அப்படின்னா அதற்கு சாத்தியம் உள்ளதா, இதெல்லாம் பற்றி நிறைய தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நீங்கள் பன்னெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கடகராசிக்காரர்கள் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கான பலன்களை நீங்கள் வந்து எப்படி பார்க்குறீங்க, அதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா? அதுக்கு வந்து உங்களுக்கு கிரக நிலைகள் பொறுத்து நேரம் சரியில்லாமல் அந்த மாதிரி கூட இருக்கலாங்க. அதை நம்ம சரி செய்யணும் அப்படின்னா சரியான பரிகார பலன்கள் செய்து பார்க்கும்போது கண்டிப்பாக அதற்கான சரியான தீர்வு கிடைக்கும். அந்த வகையில் உங்களுக்கு இப்போ நேரம் சரி இருக்கா, நீங்கள் தொழில் தொடங்கலாமா, உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனை இருக்குது, அதை எப்படியெல்லாம் நம்ம சரி செய்யணும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போ கடகராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய ஆண்டு எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகராசி நண்டை ராசி சின்னமாக கொண்டவர்கள். நீர்வாழ் உயிரினங்களை போல நண்டுகள், அதாவது தங்களுடைய எல்லைகளை ஆக்ரோஷமாக பாதுகாக்கும். மேலும் யாராவது தன்னுடைய எல்லையை நெருங்கி வந்தாங்க அப்படின்னா அவர்களை தாக்கக்கூடிய தாக்குவதற்கு தயங்க மாட்டாங்க. விருச்சகம் மற்றும் மீனத்தை போலவே இவர்கள் நீர் ராசிகள் என்பதால மிகவும் உணர்ச்சிகரமானவர்கள் அப்படின்னு சொல்லலாம். கற்பனை சிந்தனைகள் கடகராசிக்காரர்களுக்கு அதிகமாக இருக்கும். அவர்களுடைய கருணை மிக்க இதயம் மற்றவர்களை பச்சாதாபப்படும் அப்படின்னும், சக மனிதர்கள் கஷ்டத்தில் இருக்கும்போது கடகராசிக்காரர்கள் கண்டிப்பாக உதவி செய்யக்கூடிய ஒரு குணநலன் கொண்டவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சிக்கல்களை தவிர்ப்பது மற்றும் பிரச்சனைகளை அலசி ஆராய்ந்து முடிவெடுக்கக்கூடிய திறன் ஆகியவை கடகராசிக்காரர்களை பிரச்சனைகளை தீர்ப்பதில் சிறந்த திறமை கொண்டவர்களாக்குகிறது அப்படின்னும், அவர்கள் பொதுவாக பின்வாங்கிறது கிடையாது அப்படின்னு சொல்லலாம். மாறாக நண்பர்களுக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் இடையே பிரச்சனைகள் ஏற்பட்டால் ஒரு பக்க சார்பற்ற நிலை நிலைப்பாட்டில் முடிவுகளை எடுப்பாங்க. அவர்கள் தவறுகளை விரைவாக ஒப்புக்கொள்வாங்க. தேவைப்பட்டால் மன்னிப்பும் கேட்பாங்க இந்த கடகராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த ஆண்டு வரக்கூடிய ஆண்டு கடகராசிக்கு எப்படிப்பட்ட பலன் அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ பார்த்த குணநலன்கள்லாம் உங்களுக்கும் பொருந்தது அப்படின்னா, அல்லது உங்கள் வீட்டில் நண்பர்கள், சொந்தக்காரங்க இந்த மாதிரி உங்களுக்கும் பொருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சரி, கடகராசிக்காரர்களுக்கு இடம் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம் அப்படின்னு எல்லா மாற்றங்களுமே வந்தே தீரும் அப்படின்னே சொல்கிறாங்க. ஊருக்கு செல்லக்கூடிய செல்ல மாற்றங்கள் எடுத்து வரலாம். அதே போல் உங்களுக்கு அற்புதமான முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாகவும் அமையப்போகுது. வண்டி வாகனத்தில் அதிகமாக முன்னேற்றம் ஏற்படலாம். பிள்ளைகளுடைய விஷயத்தில் உங்களுக்கு ஏற்றத்தை பெறக்கூடிய காலகட்டமாக கடகராசிக்காரர்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டில் நிலம் மற்றும் தங்கத்தில் நீங்கள் முதலீடு செய்வது உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்னும், திருக்கணிதத்தின்படி சனி ஏற்கனவே மீனம் வீட்டில் இருக்கார். இந்த ஆண்டு ஜூன் ரெண்டாம் தேதி குரு பெயர்ச்சி, டிசம்பர் ஐந்தாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி ஆகிய ரெண்டு பெயர்ச்சிகள் நடக்க இருக்கிறதால குரு உங்களுக்கு உச்சமடைந்து கடகத்துக்கு வராரு அப்படின்னு சொல்லலாம். மீண்டும் அதே குரு அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி சிம்மராசிக்கு அதிசாரத்தில் போகிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. சரி, அந்த வகையில் கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், பரிகாரங்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள், கவனமாக இருக்க வேண்டியவை இவையெல்லாம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது முக்கியமாக வண்டி வாகனத்தில் அதிகமான முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் பிள்ளைகளுடைய விஷயத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் அப்படிங்கிறது, அதாவது பிள்ளைகள் வந்து நல்லபடியாக படிப்பாங்க, கல்வியில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் படிப்பாங்க. அதே போல் நீங்கள் உங்களுக்கு எங்கே படிக்க வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்களோ அதற்கான வாய்ப்புகள்லாம் அதிகமாக ஏற்படும். பிள்ளைகளுடைய படிப்பு தடை, உத்தியோக தடை, தொழில் தடை, வியாபார தடை பரிபூர்ணமாக நீங்கும். இரத்த அழுத்தம், இடது பக்க தேக ஆரோக்கியத்தை பார்த்து கொள்வது இவையெல்லாம் நல்லது. இதய நரம்புகள், மூளைக்கு செல்லக்கூடிய நரம்புகள் தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனம் வேண்டும். முழு உடற் பரிசோதனை செய்து கொள்வது இப்போ உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். கும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். சிறிய வயது பிள்ளைகளுடைய காதல் அமைப்புக்கு பெற்றோர்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். மூதாதையர்கள் சொத்துக்கள் கிடைக்கும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். எதிர்பார்க்காத நன்மைகள் நடக்கும். தொலைதூரத்தில் இருந்து இப்போ உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். பரிகாரமாக உங்களுக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்க்கும்போது இடம் மாற்றம், அதாவது இடம் மாற்றங்கள் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய யோகத்தை உண்டாக்கும். ரெண்டாம் இடத்துல கேது, எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறதால பதட்டங்கள் எல்லாம் எல்லாம் இரும் இல்லாமல் இருப்பது நல்லது. அதே போல் கோளார் பதிகத்தை கேட்பது சிறந்த பரிகாரமாக உங்களுக்கு இப்போ அமையும். குரு உச்சமடைகிறதால பசு மாடுகளுக்கு வியாழக்கிழமைகளில் உணவு அளிப்பது தடைகளை தவிடு பொடியாக்கும் அப்படின்னும், அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் நடக்கும் எனவும், குரு உங்களுடைய ராசிக்கே வர்றதால சுபகாரியங்கள் எல்லாமே நடக்கும், ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இது மட்டும் இல்லாமல் வேறு என்னென்ன நடக்க போகிறது அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் இருக்குது, இருந்தாலும் நீங்கள் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் எடுத்துக்கணும். ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு இது வேண்டாம். உடனடியாக நீங்கள் கவனிக்கிறது நல்லது. சுயமாக மருந்துகள் எடுத்துக்கொள்ளாமல் மருத்துவ ஆலோசனைகள் பெறுவது ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை சந்திக்க நேரிடலாம். குரு வழிபாடு, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு, ஆலங்குடி குரு, தென் தி தென் திட்ட கு குரு வழிபாடு உங்களுக்கு இப்போ ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் கடகம் ராசிக்காரர்களுக்கு வேறு என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனதில் நிலவிய கவலைகள், கஷ்டங்கள் எல்லாமே உங்களுக்கு விலகக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் குறுக்கு வழியில் சம்பாதிக்கக்கூடிய எண்ணம் தோன்றலாம். அனைத்து செயல்களிலுமே கண்ணும் கருத்துமாக செயல்படுவீங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறதால சுறுசுறுப்பாக இருப்பீங்க. புதிய வீடு கட்டுதல், கட்டிய வீட்டை விரிவு செய்தல் போன்றது தொடர்பான சிந்தனைகள் உங்களுக்கு இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். போட்டி பந்தயங்கள்ல அமோகமான வெற்றி பெறுவீங்க. வேலை தேடுறவங்களுக்கு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். குலதெய்வ அருளோடு சகல பாக்கியங்களும் கைகூடி வரும். மேலும் திருக்கார்த்திகை நன்னாளில் விரதம் இருந்து புனித நீராடல் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மேற்கொள்றது கொண்டால் நல்லது. இதை நீங்கள் தவற விட்டீங்க அப்படின்னா கூட ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய இந்த நாட்களில் நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து சிவபெருமானுக்கு உரிய நாட்களில் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்கிறது உங்களுக்கு மிக பெரும் நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக இந்த ஆண்டு நீங்கள் கடன் கொடுக்குறீங்க அல்லது கடன் வாங்குறீங்க அப்படின்னா அதிலெல்லாம் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. ஏதோ ஒன்று எடுத்தேன் கவிழ்த்தேன்னு யாருக்கிட்டையாவது கடன் கொடுக்கறதும் தவறு, கடன் வாங்குறதும் இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனையை தான் கொடுக்கும். அதனால் அந்த விஷயங்கள்லாம் இருந்து விலகி இருக்கிறதும் ரொம்பவே நல்லது. இதோடு மட்டும் இல்லாமல் குலதெய்வ வழிபாடு நீங்கள் நீண்ட நாட்களாக செய்யாமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நேரத்தில் குலதெய்வ வழிபாடு மேற்கொண்டுட்டு வாங்க. அது உங்களுக்கு நல்லதொரு பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதாவது வேண்டுதல்களோ அல்லது நீங்கள் ஏதாவது விஷயங்களை செய்யாமல் தவிர்த்து வந்திருக்கீங்க, மறந்துட்டீங்க அப்படின்னா அதை இப்போ செஞ்சு முடிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதொரு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் இந்த மாதிரியான நிறைய பலன்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த புது வருஷத்துக்கான நிறைய பலன்கள் நம்மளுடைய சேனலில் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய ராசி என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு பயனுள்ள சம் ஒவ்வொரு பயனுள்ள வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வீவர்ஸ்.